Pause.
Hi hello வணக்கங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ரேணுகா வீட்டு சமையலில் parottaவும் parottaக்கு தொட்டுக்கிறதுக்கு சால்னாவும் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இப்போ நான் பட்டாணி வந்து பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு பவுலு அதையும் போட்டுக்கிறேங்க. உருளைக்கிழங்கு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேங்க. 4-5 இலை புதினா கிள்ளி போட்டுக்கிறேங்க. வீட்டு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் பொடிங்க. மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் ஆகிற அளவுக்கு போட்டுக்கிறேங்க. கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. கரம் மசாலா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ அது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. அதைய விசில் வந்த முன்னாடியே அதுக்கப்புறம் எப்படி குழம்பு தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க.
இப்போ நம்ம அது விசில் வரட்டுங்க. மாவு பிசைஞ்சுக்கலாங்க நம்ம புரோட்டாக்கு. இப்போது நான் வந்து அரை கிலோ மாவு போட்டுக்கிறேங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேங்க. எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. விசில் வருதுங்க. நீங்கள் என்ன வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதைய நல்லா ஆயிலு உப்பு எல்லாம் கலந்துக்கிற மாதிரி தண்ணி ஊற்றாமே ஒரு தடவை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு விசில் வந்துருச்சுங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேங்க விசிலை. பாருங்கள், மாவு நல்லா எண்ணெயோடு கலந்து வர அளவுக்கு பிசைஞ்சாச்சுங்க. மாவை இப்படி பிடிச்சி பார்த்தா நல்லா இப்படி பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி parotta மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க. அளவாக தாங்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தாங்க பிசையணும். இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிருங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. இனி தண்ணி ஊற்ற வேண்டாங்க. இது நம்ம நல்லா சேர்ந்து வர அளவுக்கு இன்னும் நல்லா பிசைஞ்சிட்டா சரியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா மாவு பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இது மேலே நம்ம ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மூடி வச்சிடலாங்க. இந்த பதத்தில் இருக்குதுங்க மாவு. மேலே ஆயில் நம்ம தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிங்க. எல்லா பக்கம் இதாகும்படி ஒன்றா கலந்து வரும்படி காயாமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சிடலாங்க. நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாங்க. நம்ம தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்படி parotta தேய்க்கிறதுன்னு பார்க்கலாங்க. parotta சால்னாக்கு இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானது எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் தேங்காய் துருவி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கிறேங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சோம்புங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்புங்க, பட்டைங்க, நட்சத்திர பூங்க, ரெண்டு கிராம்புங்க, ஒரு ஏலக்காய்ங்க, கொஞ்சம் பொட்டுக்கடலைங்க. அவ்வளோதாங்க அரைக்கிறதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம குக்கரில் போட்டு வச்சது நல்லா வெந்து இருக்குங்க. குருமா எப்படி தாளிக்கிறதுன்னு, parotta சால்னா எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலியை வச்சுக்கலாங்க. நான் தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா 2 வெட்டி வச்சுக்கிறேங்க. ஒரு பல்லாரி வெங்காயங்க. வாணலி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க தேவையான அளவு.
எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாங்க. நம்ம பிரிஞ்சி இலையும் கல்பாசி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க தாளிக்கிறதுக்கு. எல்லாம் பொரிஞ்சு வருதுங்க. நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இஞ்சி பூட்டோட பேஸ்ட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. தக்காளி சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து குக்கரில் பட்டாணி, உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தோம்லங்க, மசாலாலாம் போட்டு அதையை ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு இந்த குக்கரில் இருக்கிற மசாலாவெல்லாம் கொஞ்சம் கழுவி சேர்த்திக்கலாங்க, வீணாக்காமல்.
இது கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் விழுதை சேர்த்திக்கலாங்க. அதாங்க குருமா கொதிச்சுட்ருக்குதுங்க. ஏற்கனவே அது நல்லா வெந்ததுனால நம்ம இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற விழுதை சேர்த்திக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறேங்க. நான் வந்து முந்திரி போட மாட்டேங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போட்டுக்கலாங்க. ஜாரை கழுவி தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கொதி வந்தது. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடலாங்க ஒரு 2 நிமிஷம். குருமா நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை நான் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டுங்க இன்னும் ஒரு நிமிஷம். இப்போ நல்லா குருமா நம்மளுக்கு கொதிச்சிருச்சுங்க. போதுங்க. நம்ம இந்த அளவுக்கு கொதிச்சா பாருங்க, நல்லா அருமையான பட்டாணி உருளைக்கிழங்கு சால்னா ரெடிங்க நம்மளுக்கு புரோட்டாக்கு. இப்போ நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் இன்னும் தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாங்க. கெட்டியாக வேணாலும் கிரேவி பதத்தில் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி எல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சுக்கலாங்க. நல்லா சுவையாக சூப்பராக இருக்குங்க. இது நம்ம புரோட்டாக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம புரோட்டா தேய்க்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம இதைய உருண்டை பிடிச்சி தேய்க்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து நல்லா மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா வருது நைஸாக. இந்த அளவுக்கு இருக்கணுங்க சாஃப்டாக.
இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இது ரெண்டாக பகுந்து எடுத்துக்கலாங்க. நம்ம அளவாக கைக்கு பிடிக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. மேலே தேய்ச்சிட்டு இப்போ நம்ம வந்து இதை இப்படி பிடிச்சி சுருக்கு இல்லாமல் இப்படி பிடிச்சி நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு இப்படி எடுத்துக்கலாங்க. திருப்பி அதைய அதே மாதிரி பண்ணி விட்டு சுருக்கு இல்லாமல் ஒரே மாதிரியாக அளவில் எடுத்துக்கலாங்க. எல்லா உருண்டையும் இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாம் ஒரே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ இதில் ஆயில் அப்ளை பண்ணி காயாமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுட்டு தேய்க்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ நம்ம பரோட்டா தேய்க்கலாங்க. கொஞ்சம் மேலே ஆயிலை ஊற்றிட்டு இப்போ எல்லா பக்கம் நல்லா லேசாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இது எல்லா பக்கம் ஈவன் ஆகிற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இதை எடுத்து இப்படி கிளியக்கூடாதுங்க. இது கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு, கிழியாமல் நல்லா தேய்ச்சிக்கணுங்க. இப்போ எடுத்து இப்படி நம்ம இப்படி கையில் வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வீசி ஒரு 2-3 தடவை வீசினோம்னா நல்லா நீளமாக வந்துடுங்க. அப்புறம் நம்ம அப்படியே இது இப்படி சுருட்டி எடுத்து ஆயில் அப்ளை பண்ணி ரெண்டு சைடும் ரொம்ப ஈஸி தாங்க. இப்படி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம
அப்ப கிரிமினல்ஸ் தான் அதிகமா இருக்காங்க. ம்.
ஈவனாக தேய்ச்சி எடுத்து
மொத்த ஆர்டர் பேசினா
போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க.
ஒரு ஒரு
இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு சுட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நல்லா கல் காஞ்சிருச்சுங்க. நான் தேய்ச்சிட்டு வந்துட்டேங்க எல்லா பரோட்டாவையும். நான் போட்டு காட்டுறேங்க. இப்போ உங்களுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம போட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு திருப்பி போடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா புஸ்ஸுன்னு ஒல்லி வருதுங்க. இதே மாதிரி நல்லா எல்லாத்தையும் வேக வச்சு நான் ஒரு 4 பரோட்டா போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாங்க. அடுத்த பரோட்டா போடலாங்க. இப்போ நம்ம பரோட்டா சுட்டாச்சுங்க. பாருங்கள், 4 பரோட்டா சுட்டு வச்சுக்கிறேன். அதை தட்டி எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேங்க. இது இப்படியே அடுக்கி வச்சுட்டு அவ்வளோதாங்க. நம்மளுக்கு இப்போ பரோட்டா ரெடிங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு பரோட்டா தயாருங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா பாருங்கள். ஒரே கையில் நல்லா சாஃப்டாக பிச்சிடலாங்க. இப்படி தொட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு பட்டாணி சால்னாவும் உருளைக்கிழங்கு சால்னாவும் பரோட்டாவும் ரெடிங்க. சாப்பிட்றதுக்கு தயாருங்க. ஓகேங்க, நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. இன்னொரு சமையலில் நாளைக்கு சந்திக்கலாங்க. பாய்ங்க.